வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். தைப்பூச திருநாள் மிகவும் ஒரு அற்புதமான இறைவன் அருளால நம்ம எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு வரமான ஒரு நாள் இந்த தைப்பூச திருநாள். இந்த தைப்பூச திருநாள்ல இந்த திருநாள் வருவதற்கு ஒரு மாத காலங்களுக்கு முன்னாடி இருந்தே எவ்வளவோ தூர தூரத்துல இருந்து நடைப்பயணமாக போறவங்க எவ்வளோ பேர். இதுல நடைப்பயணத்துல நான் பார்த்து ஒரு மிரட்சியான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு வேலு இந்த ரோட்டுக்கும் அந்த ரோட்டுக்கும் சரியா இருக்கக்கூடிய வேல் குத்தி நடந்தே வராங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு ஒரு அதிசயம், ஒரு ஆச்சரியம் பாருங்க. ஒரு சின்ன ஒரு பின்னூசி குத்துனா எவ்வளோ ரத்தம் வரும். அவ்வளோ பெரிய ஒரு வேலை குத்தும் போது ஒரு பொட்டு ரத்தம் கூட வராம நடந்தே பயணப்படுறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு ஆச்சரியம். சாப்பிட முடியாது, நீராகாரம் கூட எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு சூழல், ஆனா நடந்து வராங்க. ரொம்ப ஒரு ஆச்சரியம் இல்லை? இதெல்லாம் தெய்வமே இல்லைன்னு சொல்றவங்களும் தெய்வங்களை குற்றப்பட பேசுறவங்களும் இதெல்லாம் பார்த்தாங்கன்னா எப்படி அதை பேச முடியும் இல்லையா? அவ்வளோ ஒரு சிலிர்ப்பான ஒரு அனுபவங்களை எல்லாம் இப்ப சமீபத்துல பழனிக்கு நான் பயணப்பட்ட போது நான் பார்த்தேன். ரொம்ப ஒரு அதிசயமான விஷயங்களா இருந்தது. முருகப்பெருமானை உணர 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 இப்பிறப்பு இந்த நிமிடம் போதும் ஐயா, என்னை உன்னோட அழைச்சிக்கோன்னு சொல்ற அளவுக்கு அந்த பிரம்மாண்டத்தை கொடுத்த ஒரு தருணங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. அந்த வகையில பழனிக்கு பாத யாத்திரை செல்றவங்க, வேல் குத்துறவங்க, முருகனுக்காக நேர்த்திக்கடன் போட்டு நிறைய பேர் ஒரு மாத காலங்களாகவே பயணப்பட்டுட்டு இருக்காங்க. பழனிக்கு மட்டுமல்ல, ஆறுபடை வீட்டுக்குமே வந்து மக்கள் வந்து ஒரு படையெடுத்து பயணப்படுறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த ஒரு நாளில் அவ்வளோ கூட்டங்கள்லையும் போய் அவரை பார்த்து, அவருடைய திருமுகத்தை பார்த்து அவர் தரக்கூடிய அந்த ஒரு ஒரு நிமிட ஒரு அருள் இருக்கு இல்லையா, அது வாழ்நாளுக்கெல்லாம் போதும். ஒரு பிறப்பினுடைய அத்தனை பாவங்களையும் கழிப்பதற்குண்டான ஒரு அதிசய வழிபாடு தான் இந்த தைப்பூச வழிபாடு அப்படிங்கிறது. அன்றைய தினத்தை பற்றிய சில ஒரு சிறப்புகளையும் உங்க எல்லாருக்குமே தெரியும். தைப்பூசத்தன்று எல்லாருமே விரதம் இருந்து த சஷ்டி சஷ்டிக்கு நிறைய பெண்கள் விரதம் இருக்கிறாங்க. அதை ஒரு முழுமைப்படுத்தும் விதமாக இந்த தைப்பூச திருநாளில விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யும் போது கிடைக்கக்கூடிய அருள் இருக்கே, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். தைப்பூச திருநாளில விரதங்கள் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, நம்மளுடைய பெண்களுக்கெல்லாம் நிறைய தெரியும். பழங்கள் மட்டுமே எடுத்துக்கொண்டு, பால் பழங்கள் எடுத்துக்கொண்டு அந்த சாயந்தர நேரத்துல நம்ம போய் நேரடியாக முருகனை வழிபாடு பண்ண முடியாதவர்கள் வீட்டில இருந்தே நம்மளுடைய வழிபாட்டை அழகா பண்ணலாம். இதுல ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, யாருமே இப்ப பண்றதே கிடையாது. ஆனா நான் வளர்ந்து வந்த விதத்துல எங் என்னுடைய ஊர்ல நடந்த ஒரு விஷயம், நான் பார்த்த விஷயம் இப்போ மறைக்கப்பட்டிருக்கு, யாருமே பண்றதில்லை. என்னன்னா, அவங்கவுங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகள், பெண் குழந்தையா இருக்கட்டும் ஆண் குழந்தையா இருக்கட்டும், ஒரு பத்து வயசுக்கு உட்படையான அந்த குழந்தைகளுக்கு முருகனினுடைய வேஷம் போடுவாங்க.
இந்த வேஷம்தான் அப்படின்னு இல்லை, அவருக்குரிய அத்தனை வேஷங்களையும் ஒன்று ஒன்று, ஒரு ராஜா வேஷமா இருக்கட்டும், ஒரு ஆண்டி வேஷமா இருக்கட்டும், ஏதோ ஒன்றை அந்த வேஷம் போட்டு அந்த வேஷத்தினுடைய போய் அங்கே கோயிலில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பதினோரு பேர் இருபத்தோரு பேர் வசதிக்கு தகுந்து அவரவர்களுடைய வசதிக்கு தகுந்து போய் அந்த முருகனுடைய வேஷத்திலேயே அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கோ இல்லை அந்த தெருவில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கோ போய் ஒரு பதினோரு பேர் இருபத்தோரு பேருக்கு ஒரு காணிக்கையோ அல்லது ஒரு அன்னதானமோ இல்லை ஒரு அவல் பொரியோ இல்லை ஒரு சர்க்கரை கலந்த ஒரு உணவோ ஏதோ ஒன்றை வந்து கொடுக்க வைப்பாங்க. அது வந்து ரொம்ப சிறப்பாக அந்த தெருவே வந்து களை கட்டும். அந்த வீட்டில் அன்னைக்கு அன்னதானம் இருக்கும். நல்ல மாவில தோரணங்கள்லாம் கட்டி ஒரு கோயிலாகவே அந்த வீடு பாவிப்பாங்க. இந்த வீட்டில் வந்து முருகன் ஆண்டியா இருக்காருன்னு மக்கள் எல்லாம் அந்த வீட்டில் வழிபடுவாங்க. இந்த வீட்டில் ராஜா வேஷமா இருக்காருன்னு அந்த வீட்டில் போய் வழிபாடு பண்ணுவாங்க. இதெல்லாம் மறைக்கப்பட்ட ஒரு உண்மைதான். நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி நடந்தது. நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது. இப்போ வந்து நடக்கிறது இல்லை. அந்த மாதிரி பண்ணிட்டு அப்படியே உடனே வந்து அன்றைய தினத்துல சாயந்தரத்துக்குள்ள ஏதோ ஒரு ஆறுபடை வீட்டுல ஒரு சந்நிதிக்கு போய் கோவிலின் முன்பே வந்து அந்த வேஷத்தை கலைத்து முருகனுடைய அருள் பெற்று வர்ற விஷயங்கள் எல்லாம் இன்று மறைக்கப்பட்டிருக்கு. ஆனா நடந்த ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த ஒரு திருநாளை வந்து யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. அதே போல சிவனுடைய சந்நிதிக்கு இன்றைய நாள்ல, இந்த ஒரு புனிதமான நாள்ல சிவனுடைய சந்நிதிக்கு போனோமேனா கணவன் மனைவிக்கு உண்டான பிரிவுகள் முறிந்து அன்பு அதிகரிக்கிறதுக்கும், குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அருளாசிகளை சிவபெருமான் கிட்ட இந்த நாள்ல போய் தரிசனம் பண்ணும்போது நிறைவாக கொடுக்கக்கூடியது இந்த நாள். வாயு பகவானும் வருண பகவானும் அக்னி பகவானும் ஈசனின் அதீத சக்தியை உணர்ந்த ஒரு நாளாகவும் இந்த நாள் போற்றப்படுது. அதாவது இயற்கையை கட்டுப்படுத்தும் சக்தியாக இறைவனே இருக்கிறான் அப்படிங்கிறத உணர்த்தப்பட்ட ஒரு புண்ணிய நாள் இந்த நாள், தைப்பூச நன்னாள். தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் கூடி வரும்போது சிறப்பு வழிபாடுகள் செய்வதே வந்து இந்த தைப்பூசத்தினுடைய ஒரு முக்கிய நிகழ்வு இல்லையா? சனி பகவான் தொடாத ஒரு கடவுள் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுடைய முருக பகவான் தான் மக்கா. சனியின் ஆதிக்க நட்சத்திரமான பூசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவ்விழா வந்து சிறப்பாக கொண்டாடப்படுது எல்லா இடங்கள்லையுமே. தைப்பூசத்தன்னைக்கு பழனி முருகனின் அபிஷேக ஆராதனையை தரிசிக்கிற அந்த ஒரு பாக்கியம் இருக்கே பா, சகல பாவங்களும் தீர்ந்து ஒரு புனிதம் பெற்ற ஒரு ஆன்மாவாக அந்த கோவில்ல இருந்து வெளியில வர்றதை நம்மளால உணர முடியும். அதே போல அந்த நாள்ல சுபகாரியங்கள் செய்யறது, அதே போல தம்பதிகளினுடைய வாழ்வில இருக்கக்கூடிய சகல விதமான தோஷங்களும் கஷ்டங்களும் மாறக்கூடியதும் அன்றைய நாள்ல கிடைக்கும். வேண்டியதை கொடுக்கும் இத்திருநாள்ல முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டா எந்த தடங்களும் இன்றி உங்களோட வேலை ரொம்ப சுபமாக முடியும். ரொம்ப ஆரோக்கியமா இந்த நாள் உங்களுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான நாள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருநாளை எல்லாரும் பயன்படுத்துங்க. அதே போல இந்த ஒரு பதிவோடு நான் ஒரு சிறு விஷயமும் நான் சொல்லிக்கிறேன். நம்மளுடைய நாகசக்தி முருகன் ஆலயத்திலையும் அன்றைய தினம் அதிகாலையிலேயே ஐயனுக்கு அம்மாவுக்கும் சேர்ந்தே சிறப்பு வழிபாடு இருக்கு. அதே போல தொடர்ந்து அன்னதானங்களும் காலை முதல் இரவு வரைக்கும் அன்னதானமும் இருக்கு. அறுசுவை உணவோடு அன்றைய தினத்துல நமது நாகசக்தி முருகன் ஆலயத்துல வழிபாட்டோடு அன்னதானமும் சிறப்பாக நடக்க இருக்கு. எல்லா மக்களும் வரணும். அதே போல இங்க வந்து நம்மளுடைய சுயம நாகம்மாள் திருக்கோவிலிலும் சிறப்பு வழிபாடுகளும் சிறப்பு பூஜைகளும் இருக்கு.
பௌர்ணமி அற்புதமான ஒரு நாள். அந்த நாளிலே நம்மளுடைய நாகம்மாள் சுயம்ப நாகம்மாள் திருக்கோவிலிலும் வாராகி அன்னைக்கும் எழும்பக்கூடிய கோவிலுடைய கும்பாபிஷேகத்திற்காக பூமி பூஜையும் நடத்தப்படுது. அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளினுடைய ஆசியையும் வாராகியினுடைய அருளாசியும் நாகசக்தி முருகனினுடைய பரிபூர்ண அருளாசியும் எல்லாரும் பெறணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையோடும் வேண்டுகோளோடும் விடைபெற்றுக்கிறேன் மக்கா. நன்றி, வணக்கம்.